Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண கிராண்ட் குஜராத் யாத்ரா இப்போது இன்னும் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் அதே கிராண்ட் குஜராத் யாத்ரா வந்து மறுபடியும் வந்து பேட்ச் வந்து ஓப்பன் பண்ணுறோம். வித் அதே மாதிரி தான் நம்ம மத்திய பிரதேஷ் வந்து ஆட் பண்ணியிருக்குது, உஜ்ஜைனும் இண்டூர் ஓம்கரேஸ்வரும். இதில் வந்து இப்போது பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து பார்த்துருவோம். ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் சைல்டோட ஃபேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
இந்த கிராண்ட் குஜராத் யாத்ரால என்னென்ன பிளேஸ்லாம் கவர் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நாலு ஜோதிலிங்க கோவில் இந்த டூரில் கவர் ஆக போகுது. சோம்நாத், துவாரகால இருக்க நாகேஸ்வரர் கோவில், உஜ்ஜயினில் இருக்க மகாகாளீஸ்வரர் கோவில், நாலாவது ஓம்காரேஸ்வரர் கோவில். நாலு ஜோதிலிங்க கோவில் மட்டும் இல்லாமல் நிஷ்கலங்க மகாதேவ் கோவில், கடல் உள்வாங்க அதிசய கோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கோவில் இருக்குது. இது போக துவாரகாவில் இருக்க கிருஷ்ணர் கோவில் இருக்குது, பட்டேல் ஸ்டாச்சு இருக்குது, அகமதாபாத் பார்க்க போகிறோம். ஸோ இது இல்லாமல் இன்னுமே ஒரு ரெண்டு பிளேஸ் இந்த ட்ரிப்பில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது என்ன வீடியோக்களை பார்க்கலாங்க போய். ஸோ வீடியோக்களை போகலாம். டேவிஸ் பிளான் என்னென்ன பார்க்க போகிறோம், எந்தெந்த டேல எங்கே பார்க்க போகிறோம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூட்ன்றதை இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. கிராண்ட் குஜராத் யாத்ரா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கிளம்புது. இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முடியுது. மொத்தமாக ஒரு பதினொரு மணிக்கு பன்னெண்டு பகலுங்கிற பேக்கேஜ் தான் அது. நம்ம டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் பதிமூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ் மூலமாக ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல் நம்ம அகமதாபாத் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு அகமதாபாத் ஸ்டே அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில் அகமதாபாத்லேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர் தள்ளி இருக்க ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டெப் வெல் இருக்குது. ஸோ கட்டடக்கலைக்கிற ஒரு முக்கியமான இடத்துல அதுவுமே ஒன்று. ஸோ அந்த பிளேஸ் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அகமதாபாத் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அகமதாபாத்லேருந்து நம்ம சீக்கிரமாக கிளம்பி வடோதரா தாண்டி இருக்க பட்டேல் ஸ்டாச்சு, அந்த ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். ஸ்டாச்சுக்குள்ளே போய் நம்ம லிஃப்ட் வழியாக மேலே போய் நம்ம அந்த வியூ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பாவநகர் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பாவநகரில் இருக்க கடல் உள்வாங்கல் கோயிலாக நிஷ்கலம் மகாதேவ் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சோம்நாத் போக போகிறோம். போகிற வழியிலே கங்கேஸ்வர் மகாதேவ் கோயில் ஒரு கடல் கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவில் பார்த்துட்டு சோம்நாத் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் சோம்நாத்லேருந்து நேராக ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருக்க கிர் காட்டில் இருக்க தேவாலயா சஃபாரி ஜீப் சஃபாரி போக போகிறோம். போயிட்டு ஈவினிங்கில் வந்து சோம்நாத் ஜோதிர்லிங்க கோவில், அதை சுற்றி இருக்க நாலஞ்சு கோவில்கள் பார்த்துட்டு சோம்நாத்தில் ஸ்டே அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில் சோம்நாத்தில் நேராக நம்ம போர்பந்தருக்கு போக போகிறோம். போர்பந்தரில் காந்தி பிறந்த வீடுங்க அப்படியே தான் இருக்குது, திருத்தி மந்திர் சொல்லுவாங்க. அந்த இடம் பார்த்து நேராக துவாரகா போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் துவாரகாவில் இருக்க துவாரகாதீஷ் கிருஷ்ணர் கோயில் பார்க்க போகிறோம். நாகேஸ்வர் ஜோதிர்லிங்க கோயில் பார்த்துட்டு ருக்மிணி கோயில் பக்கத்துலேயே இருக்குது, அந்த கோயில் பார்க்க போகிறோம். அங்கேருந்து ஒகா அப்படிங்கிற பிளேஸில் இருக்க பேர் துவாரகா அப்படிங்கிற கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நைட்டு வந்து துவாரகாலேருந்து ட்ரெயின் ஏற போகிறோம் உஜ்ஜயினுக்கு. அடுத்த நாள் சாயந்தரம் நாலு மணி போல் நம்ம உஜ்ஜயின் வந்து சேர்ந்துக்குவோம். உஜ்ஜயினில் இருக்க உஜ்ஜயின் மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு உஜ்ஜயினில் ஸ்டே அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில் உஜ்ஜயினில் இருக்க மகாகாளி அப்படிங்கிற நம்ம சக்தி பெரு கோயிலில் ஒரு கோயில் பார்க்க போகிறோம். காலபைரவர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நேராக ஓம்காரேஸ்வரில் இருக்க ஜோதிர்லிங்கம் கோயில் பார்த்துட்டு நைட்டு உஜ்ஜயின் வந்து நம்ம திருப்பி சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் விடியல் காலை நாலு மணிக்கு சென்னை சென்ட்ரல் போகிற ட்ரெயினில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ட்ரெயின் வந்து சென்னை வரைக்கும் வராமல் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வரை கோயம்புத்தூர் வரைக்கும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு எது நியர்பை உங்களுக்கு வசதியாக இருக்கும், நீங்கள் இறங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்த நாள் கடைசி நாள் இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சென்னையில் நம்ம ஜேர்னி முடியுது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறனால இடைப்பட்ட ஸ்டேஷனில் உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்கும் நீங்கள் இறங்கிக்கலாம். இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இதில் என்ன அட்வான்ஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அண்ட் புக்கிங் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து இது வந்து க்ளோஸ் ஆகுது, சரிங்களா? அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்க்ளூட்ஸில் போயிட்டே வருவோம், சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு வந்து சென்னையிலேருந்து அஹமதாபாத் போகக்கூடிய நவஜீவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் sleeper class train ticket include ஆயிரும். அண்ட் அதேமாதிரி துவாரகாலேருந்து உஜ்ஜைன் போகக்கூடிய three tier A C train ticket வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி மறுபடியும் உஜ்ஜைன்லேருந்து நம்மளுக்கு சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் வந்து இன்க்ளூட் ஆயிரும். மொதல் விஷயம் அது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு ஃபுட்டு பொறுத்த அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணு வேளையுமே இதில் இன்க்ளூட் ஆயிரும். பிக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து உங்களுக்கு அஹமதாபாத் பிக்கப்லேருந்து மறுபடியும் உஜ்ஜைன் ட்ராப் வர மூணு வேளை ஃபுட்டுமே இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து அகாமடேஷன் அகாமடேஷன் பொறுத்த அளவுக்கு three stars hotel accommodation A C room தான், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பஸ்ஸு ஏசி தான், சரிங்களா? ஸோ பேக்ஸ் பொறுத்து அது மாறும். ஸோ ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் இதில் இன்க்ளூடு, சரிங்களா? இன் இதுக்கப்புறம் வந்து மெயினாக சொல்லக்கூடிய என்ட்ரி ஃபீ இன்க்ளூட் ஆயிடுது. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு பட்டேல் ஸ்டாச்சுவில் இதில் லிஃப்ட் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருக்குது, சரிங்களா? இது போக நம்மளுக்கு பேட் துவாரகால நம்மளுக்கு லாஸ்ட் போன மூணு பேட்சுமே வந்து போட்டிங் வந்து நம்ம போனோம். பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ லாஸ்ட் பேட்ச் நாங்கள் போய் வந்ததில் வந்து பிரிட்ஜு வந்து ஒன்று வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ மோடிஜி வந்து பார்த்தோம்னா அதை வந்து திறந்து வச்சார். ஸோ அதனால் வந்து பிரிட்ஜில் வந்து நம்ம வந்து இப்போ டேரெக்டாக அக்சஸ் பண்ணிக்கலாம். போட்டிங்கெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நேராக வந்து ஆட்டோ ரிக்ஷாவில் தான் நம்ம போகணும். அந்த செலவும் இதில் இன்க்ளூட் ஆகி தான் இருக்குது, சரிங்களா? அண்ட் அது போக daily one litre water bottle வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் எப்பயும் போல் உங்களுக்கு டூர் மேனேஜரும் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் போக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இதில் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்ப்போம், சரிங்களா? எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிர் ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய ஜீப் சஃபாரி, அண்ட் அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் ஃபுட்டு, அண்ட் இது போக வந்து விஐபி தர்சன்ஸ் எதுவும் கோயிலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா விஐபி தர்சன் டிக்கெட்ஸ் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் எப்பயும் போல் ஷாப்பிங், சரிங்களா? இது இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லிட்டோம். அண்ட் இது போக வந்து உங்களுக்கு வேறு எதுவும் இந்த டேவைஸ் பிளான் சம்மந்தமாகவோ இல்லை இது இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் சம்மந்தமாகவோ எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். புக் பண்ணணும்னா கூட வந்து இதே நம்பரே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்கள் சைடில் வேறு எதுவும் சஜஷன்ஸோ இல்லை இந்த பிளேஸ் ஆட் பண்ணலாம் அந்த பிளேஸ், ஏன்னா இப்போவே இந்த ட்ரிப்புக்கே நாங்கள் அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் கன்சிடர் பண்ணி பார்த்தோம், டைம் மேட்ச் ஆச்சு. ஸோ அதனால் நாங்களும் ஆட் பண்ணிட்டோம் அதை. அந்த மாதிரி உங்கள் சைடில் வேறு எதுவும் சஜஷன்ஸோ இல்லை வேறு எதுவும் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறோம். அண்ட் அந் உங்களுக்கும் இந்த பேக்கேஜ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை இருந்தால், ஏன்னா லாஸ்ட் டைமை விட இப்போ இந்த குஜராத்லேயும் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணி இன்னும் சூப்பராக மாற்றிருக்கோம். அதனால் எங்களோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸை தாராளமாக எங்கள் கூட வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கும் இந்த டூர் பிடிச்சிருந்தா மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு நல்ல டூர் பிளானில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.